இங்கே நின்றுக்கோங்க.
சாமி கும்பிடையில முதல்ல நல்ல உணர்வு மாதிரி தெரிஞ்சதுதான். இப்போ வந்து அதிர்வலைகள் மாதிரி தெரிஞ்சதுதான்.
நல்ல
இப்போ முன்னா முன்னாடி இப்போ அந்த உணர்வே இல்லை அப்படிங்கிறதுக்காக கேட்குறேன்.
எப்போ சரி அரி அதாவது
அறிவாளி மாதிரி தெரிஞ்சுதா?
ஒரு
நல்ல அதிர்வலைகள் இருந்ததாம் முதல்ல, இப்போ அது இல்லாமல் இருக்குது.
இல்லாத இருக்கிற மாதிரி உணர்றேன்.
ஆமாம், இது சொந்த கேள்வி தான், இது ஊழ்வினை கேள்விக்கு தான் போகணும். அவரோட நிலையத்தானே கேட்டிருக்காரு. அவர் வேணால் வர சொல்லுங்க. அப்புறம் நம்ம கேள்வி கேட்காம நீங்கள் விரட்டி விட்டேன்னு நினைக்கக்கூடாது.
எனக்கு வந்து அதிர்வுகள் வேணும்.
ம்
அந்த ஆன்மாவில் வந்து அதிர்வுகள் வேணும்ன்றது நேர வாழ்க்கை உரியது வேணும்.
ம்
இப்போ அந்த உணர்வுகளே என்னால் முடியலை. அப்படி அதற்கு உள்ளே போனாலே வந்து ஏதோ ஒரு கெட்ட ஒரு சக்தி வந்து இது பண்ணுது, தடுக்குது.
சரி, இது உங்கள் சொந்த க கேள்வி தான் என்ன? ஏன்னா அவரை பற்றி கேட்டார்ல, அகத்திய பெருமானை வணங்கி நின்னுங்க. இங்கே அன்னைக்கு கேட்கல, இங்கே வந்து கோமாதா பூஜை பார்க்க சொன்னாங்களோ, கேட்டுட்டு கேட்க சொன்னாங்க. அவங்க அந்த விஷயத்துக்கு தான் அங்கே வர சொல்லியிருக்காங்க. அவங்கள்ட்ட சொல்லியிருக்கோம், உங்கள் மனைவிட்ட பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு சபையை நினைக்க சொல்லியிருக்கு. இங்கே ஒன்றுமே ராகு கேது எல்லாம் வராது, ஓ அங்கிட்ட த விலகி நிற்கும்னு சொல்லப்பட்டிருக்குல்ல. அந்த அதிர்வலைகள் நல்ல அதிர்வலைகள் இப்போ வரலை அப்படின்னு சொல்லுது. இங்கே வந்துட்டாவே எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டணும். இருந்தாலும் அகத்திய பெருமான்ட்ட வணங்கி நில்லுங்க. முதல்ல நல்ல அதிர்வலைகள் வந்தது, இப்போ அது வரமாட்டேங்கு.
கெட்ட கெட்ட சிந்தனைகள் முன்னாடி சிறு வயதில் நம்ம அறிந்தும் அறியாமல் செய்த தவறுகள் எங்களுக்கெல்லாம் இப்போ அதை சுட்டி காட்டி கவனிச்சு செயல்படுது.
ஆ ம் சின்ன பிள்ளையில செஞ்ச தவறையெல்லாம் இப்போ சுட்டி காட்டுதோ?
சுட்டி காமிக்குது.
ம் சரி, அகத்திய பெருமானை வணங்கி நின்னுங்க.
சபையினுடைய தொடர்பு, சபையினுடைய நாமம் அறிந்த பின் சபை தொடர்பு ஏற்படுத்தப்பட்ட காலத்திலிருந்து உமக்குள் இருக்கின்ற அதிர்வலைகள் இறை அதிர்வலைகளாக அது ஏற்பட்டு கொண்டிருந்த அந்நிலை மாறி அறிந்தும் அறியாமல் செய்த தவறு நிலைகள் கெட்ட சிந்தனை நிலைகளாக தியானத்தில் அமர்கின்ற பொழுது எழுகின்றது. அது எதற்காக அது மாற வேண்டும் என்று வினவுகின்ற வினா அகத்தியன் உரைக்கின்றோம், நல் ஞான விடையாக உரைக்கின்றோம். ஒரு மகான் நிலையில் அமர்ந்திருக்கும் யோகிக்கு கூட அவனுடைய கர்ம வினை என்பது அவன் வினையகலா நிலையில் பல்வேறு ஆலய வழிபாடுகள் தவநிலைகள் மேற்கொண்ட பொழுதும் அவன் நிலை அவன் வினை நிலைகள் என்பது அவனுக்குள் தங்கியிருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அவ்வாறு மகான் நிலையில் உயர்ந்திருக்கின்ற மானிடர்களுக்கு கூட வினைகள் இருக்கின்ற பொழுது பக்தி மார்க்கம் இறை மார்க்கத்தில் சென்று வலம் வருகின்ற ஒரு பூர்வ ஜென்ம புண்ணிய இறையாற்றல் கொண்ட அத்தகைய நிலைக்குள்ளிருந்து ஏற்படுகின்ற அதிர்வலைகள் என்பது வினை கலந்த அதிர்வலைகளாகவே அது வந்து கொண்டிருந்தது என்று உரைக்கின்றோம். யாம் வருகின்ற ஆற்றல் இறையாற்றல் போல் இருந்த பொழுதும் அதிலிருந்து வருகின்ற அதிர்வுகள் உண்மையில் இறையாற்றல் என்று உணர்ந்த பொழுதும் அதில் வினை கலந்திருந்தது என்று உரைக்கின்றோம் அகத்தியன். சபை நாடி வந்த பொழுது சபையுடைய நாமங்கள் தன் சிந்தையில் உள்ளுக்குள் அத அத்தகைய நாம வழிகள் உரைத்த பொழுதும், திருப்புற புனர்ஜென்ம கோமாதா பூஜைகள் காண்கின்ற பொழுதும், சற்சங்க நிகழ்வில் கலந்து கொள்கின்ற பொழுதும், அமர்கின்ற பொழுது தியானத்தில் அமர்கின்ற பொழுது பல்வேறு பழைய நிலைகள் ஞாபகத்திற்கு வருகின்றன. அது ஞாபகத்திற்கு வருவது எதற்காகவெனில் அக்காலகட்டங்களில் செய்த கர்ம வினைகள் அகழ்வதை காட்சியாக காண்கின்றாய் என்று உரைக்கின்றோம். யாம் முன் ஜென்ம வினைகள் அறிந்தும் அறியாமல் செய்த கர்ம வினைகள் அகழ்வதை அத்தகைய வினைகளின் வடிவங்களை காண்பித்து அது அகன்று கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம். தொடர்ச்சியாக தொடர்நிலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் அமர்ந்து அகத்திய நாமத்தினை மூவேலு முறை உச்சரித்து சபையிருக்கும் திசை நோக்கி அமர்ந்து நிச்சயமாக சலனமில்லா சஞ்சலமில்லா முழுவதுமான சபை நிலையை நினைந்து சித்தனை நினைந்து வாழும் குருவாக ஏற்று நீ அமர்ந்து பார். உன் சலன நிலைகள் உள்ளுக்குள்ளிருந்து அகன்றுவிடும் நிலைக்கு நீர் செல்ல வேண்டும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். முழுவதுமாக முழு நிலையாக சித்தனை ஏற்றுக்கொண்டு அமர்கின்ற பொழுது நிச்சயமாக அத்தகைய நிலைகள் படிப்படியாக படிப்படியாக மாறி உயர் நிலை கொண்ட இறை அதிர்வலைகள் உமக்குள்ளிருந்து எழும். அது அறியா நிலையில் உமக்குள்ளிருந்து வாசக நிலைகளாகவும் வெளிவரும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். அது ஆதி இறை சூட்சம பேழைக்குள்ளிருந்தும் சித்தனுடைய ஆற்றலுக்குள்ளிருந்தும் பெறுகின்ற அத்தகைய தவநிலையால் உமக்குள் இறைநிலை உள்ளுக்குள் குடி அமரும் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். அந்நிலை அகல்கின்றது. இச்சச்சங்க நிகழ்விலிருந்து அகத்தியன் ஆசி வழங்கிய நிலையிலிருந்து அந்நிலை படிப்படியாக அகழ்கின்றது என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
உங்க கஷ்டம்.
உடல்நிலை பொருளாதார நிலை உயர்ந்து நிற்க
பொருளாதார நிலையில் நான் அவதிப்படுகிறேன். ஏதோ ஒரு வினையாகப்பட்டது அமைத்து காமிச்சது, அதை நான் தொடர்ந்து உணர்கிறேன். அதனால் வந்து தண்ணீர்
அந்த நினைவு மாற்று நினைவு மாற்று சிந்தனை நிச்சயமாக அகலும். பாலதிரிபுர சுந்தரியின் திருவுருவப்படம் இல்லத்தில் உள்ளதா?
பாலதிரிபுர சுந்தரியுடைய திருவுருவப் படத்தை இல்லத்தில் பூஜை அறையில் வைத்து அகத்திய நாமத்தினையும் வாலை சித்த நாமத்தினையும் உச்சரித்து வா உன் குலதெய்வ நாமத்தோடு இணைத்து அற்புதமாக நிலை மாறும் படிப்படியாக என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நற்சிந்தனை, நல்ல ஆற்றல், நற்செயல்பாடுகள் தொடங்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். ஒரு முறை மருதமலை ஆலயம் சென்று வா என்று உரைக்கின்றோம். சஷ்டி நாளன்று மருதமலை ஆலயம் சென்று அற்புதமாக அங்கிருந்தவாறு பாம்பாட்டி அமர்ந்து தவமிருந்த அத்தலத்திலிருந்து இறை சபை நோக்கி அகத்திய நாமத்தினை மூவேலு முறை உச்சரித்து பாம்பாட்டி சித்த நாமத்தினையும் உச்சரித்து சிவமகா வாலை சித்த நாமத்தினையும் உச்சரித்து வா, அற்புதங்கள் நிச்சயமாக நிறைவேறும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். வேல் பெற்று செல், வேல் அவனுக்கு வழங்கி விடுங்கள்.
வேலை எடுத்துக்கணுங்கய்யா அந்த டப்பாவில். ஆ சரி, இங்கே இருந்தால் கொடுக்கும், இல்லைன்னா திருச்சியில் இருக்குது. அது இங்கே வர்றதான் காரில் இடம் இல்லைன்னு வச்சுட்டு வந்துட்டோம். இங்கே இருக்கான்னு பார்க்கோம். இங்கே இங்கிட்ட ஆமாம் வாங்க.
அகத்தீசாய நம.